Next நம்ம பார்க்கக்கூடியது எலக்ட்ரிசிட்டி அப்படின்ற டாபிக். எஸ்பெஷலி பேசிக்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விதி. அது என்னன்னா ஓம்ஸ் லா. ஜார்ஜ் ஓம்னு ஒரு சயின்டிஸ்ட் இருந்தாரு. இவர் ஜெர்மனியை சேர்ந்த ஒரு பிசிசிஸ்ட். இவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, வோல்டேஜ் நம்ம இன்க்ரீஸ் பண்ண பண்ண கரண்ட் இன்க்ரீஸ் ஆகும்னு கண்டுபிடிச்சார். அதாவது வோல்டேஜும் கரண்ட்டும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல்னு கண்டுபிடிச்சார். இது நம்மளுக்கு கிளியரா புரியுது. வோல்டேஜ் அப்படிங்கிறது அழுத்தம். ஒரு பக்கம் சார்ஜஸ் நிறைய கிரௌடடா இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஒரு பக்கம் கிரௌடடா நிறைய இருக்கு, இன்னொரு பக்கம் சார்ஜஸே இல்லைன்னா வோல்டேஜ் அதிகமா இருக்கு. ஸோ வோல்டேஜ் அதிகமா இருக்கக்கூடிய நிலைமையில வேகமா சார்ஜஸ் டிஸ்ட்ரிபியூட் ஆக ட்ரை பண்ணணும்னு நம்ம இப்பதான் பார்த்தோம். ஸோ வோல்டேஜ் அதிகமா இருந்தா கரண்ட் அதிகமா இருக்கும். இது நம்மளுக்கு கிளியரா புரியுது. இதை தான் ஓம் அப்படின்றவரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி கண்டுபிடிச்சாரு. இது நம்ம ஒரு சிமுலேஷன்ல பார்க்கலாம். இந்த சிமுலேஷன்ல இந்த கிரே பாக்ஸ், இந்த கிரே ரெக்டாங்கிள் தான் கண்டக்டர். அதுக்குள்ள இருக்கிற அந்த குட்டி குட்டி டாட்ஸ், பிளாக் சர்க்கிள்ஸ் எல்லாம் சார்ஜஸ். இந்த ப்ளூ சர்க்கிள் வோல்டேஜை குறிக்குது. இப்ப வோல்டேஜ் ஃபுல்லி ஜீரோல இருக்குன்னு வச்சுக்கோங்க. வோல்டேஜே இல்ல, அழுத்தமே இல்ல அப்படின்றனால சார்ஜஸ் எதுவுமே மூவ் ஆகல, எல்லாமே ஸ்டே ஸ்டெடியா நிக்குது. ஸோ கரண்டே இல்லைன்னு அர்த்தம். No voltage, no current. இப்ப நம்ம வோல்டேஜை இன்க்ரீஸ் பண்ணலாம். வோல்டேஜை இன்க்ரீஸ் பண்ணா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? நம்ம வோல்டேஜை இன்க்ரீஸ் பண்ண பண்ண இந்த சார்ஜஸ் எல்லாம் மூவ் ஆக ஆரம்பிக்குது. அண்ட் நம்ம வோல்டேஜை எவ்வளோ இன்க்ரீஸ் பண்றோமோ அவ்வளோ வேகமா இந்த சார்ஜஸ் மூவ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ நான் இன்னுமே வோல்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணேன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ வோல்டேஜ் இன்க்ரீஸ் பண்றேன் அப்படின்னா இந்த இடத்துல நான் நிறைய சார்ஜஸை க்ரௌட் பண்றேன்னு அர்த்தம். அழுத்தம் நிறைய கொடுக்குறேன் ஒரு பக்கத்துல இருந்து. அதனால வேகமா இந்த சார்ஜஸ்லாம் மூவ் ஆகி டிஸ்ட்ரிபியூட் ஆக ட்ரை பண்ணுது. ஸோ ஒரு ஹை கரண்ட் இருக்கு இந்த சுச்சுவேஷன்ல. பேசிக்கலி ஓம்ஸ் லானா இவ்வளவுதான். வோல்டேஜ் இன்க்ரீஸ் ஆனா கரண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. வோல்டேஜ் இன்க்ரீஸ் ஆனா கரண்ட் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்றோம். ஆனா ரெண்டுமே ஈக்குவல் அப்படின்னு சொல்லல. அப்போ வோல்டேஜ் மட்டும் தெரிஞ்சதுன்னா கரண்ட் என்னன்றதை நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? வோல்டேஜும் கரண்ட்டும் ஈக்குவலா இல்லைனா? ஓம் என்ன கண்டுபிடிச்சாருன்னா இங்க ஒரு கான்ஸ்டன்டா ஒரு வேல்யூ இருக்கு. இந்த ஜார்ஜ் ஓம் அதை கண்டுபிடிச்சாரு. அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா வோல்டேஜோட value is equal to current into ஒரு கான்ஸ்டன்ட். அந்த கான்ஸ்டன்ட்டை இப்போதைக்கு நம்ம ஆர்னு வச்சுக்கலாம். ஸோ அவரு வோல்டேஜை இன்க்ரீஸ் பண்ணி கரண்ட் இன்க்ரீஸ் ஆனதை ஸ்டடி பண்ணதுல அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, வோல்டேஜும் கரண்ட்டும் ஈக்குவலா இல்ல, ஆனா அந்த கரண்டால ஏதோ ஒரு நம்பர், ஒரு கான்ஸ்டன்ட்டை மல்டிப்ளை பண்ணா அது ரெண்டும் ஈக்குவல் ஆகுது அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. ஸோ இந்த கான்ஸ்டன்ட் ஆர் அப்படின்னு சொல்றல, இந்த ஆர் இருக்கிறனால இப்ப நம்ம கரண்ட் மட்டும் என்ன, வோல்டேஜ் மட்டும் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ இப்ப கரண்ட் நம்ம கண்டுபிடிக்கணும்னா இந்த ஈக்குவேஷனை ரீஅரேஞ்ச் பண்ணா போதும். Current is equal to voltage divided by இந்த ஆர் போட்டா போதும். ஸோ கரண்ட் கண்டுபிடிக்கணும்னா ஆறால அந்த வோல்டேஜை டிவைட் பண்ணா போதும், கரண்ட் என்னன்றதை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்ப இந்த ஈக்குவேஷன் இந்த ஈக்குவேஷனை பார்த்து சொல்லுங்க, இந்த ஆர் அப்படிங்கிறத நம்ம இன்க்ரீஸ் பண்ணோம்னா கரண்ட் என்ன ஆகும்? ஆர் இங்க டினாமினேட்டர்ல இருக்கு. ஸோ நம்ம வோல்டேஜை பெரிய நம்பரால டிவைட் பண்ண பண்ண அந்த ரிசல்ட் வந்து சின்னதா இருக்கும். ஸோ இந்த ஆர் பெருசா இருந்துச்சுன்னா கரண்ட் சின்னதா இருக்கும், கரண்ட் கம்மியா இருக்கும். ஆர் சின்னதா இருந்துச்சுன்னா கரண்ட் ஜாஸ்தியா இருக்கும். அதை நம்ம இங்க தனியா எழுதிக்குவோம். ஆர் அதிகமா இருந்துச்சுன்னா கரண்ட் கம்மியா இருக்கு, ஆர் கம்மியாக ஆக கரண்ட் ஜாஸ்தி இருக்கு. ஸோ ஆர் அப்படிங்கிறது இந்த கரண்ட்டுக்கு ஒரு தடையா இருக்கு. ஏன்னா ஆர் கூடுச்சுன்னா கரண்ட் குறையுது. ஸோ ஆர் அப்படிங்கிறது கரண்ட்டுக்கு தடையா இருக்கு. அந்த தடை, அதை நம்ம என்ன சொல்றோம்னா ரெசிஸ்டன்ஸ்னு சொல்றோம். ஸோ இப்ப நம்ம சிமுலேஷன் எடுத்துட்டு அதுல ரெசிஸ்டன்ஸே ஆட் பண்ணி பார்ப்போம். இப்ப ரெசிஸ்டன்ஸ் இது வரைக்கும் நான் ஆட் பண்ணவே இல்லை. கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணேன்னா உங்களுக்கு தெரியும் அந்த சார்ஜஸ்லாம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுது. இன்னும் ரெசிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் பண்ண பண்ண சார்ஜஸோட வேகம் கம்மியாயிட்டே இருக்கு. ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகமா வச்சுட்டேன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா தான் கரண்ட் போகுது. இப்ப இந்த ரெசிஸ்டன்ஸை கான்ஸ்டன்டா இதுலயே வச்சுட்டு இப்ப நான் வோல்டேஜை கம்மி பண்றேன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப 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 ஸ்லோ ஆயிடுச்சு. இன்னும் எலக்ட்ரான்ஸ்லாம் மூவ் ஆயிட்டு தான் இருக்கு, ஆனா கரண்ட் ரொம்ப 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 சின்னதாயிடுச்சு. ஸோ ஓம் கண்டுபிடிச்சது வோல்டேஜ், கரண்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ், இது மூணுத்துக்குமே உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் தான் கண்டுபிடிச்சாரு. ஸோ எந்த ஒரு விஷயம், இந்த மூணுத்துல எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அது இன்னொரு விஷயத்த அஃபெக்ட் பண்ணும், இம்பாக்ட் பண்ணும். ஓம் கண்டுபிடிச்சது இதுதான். இதுதான் ஓம்ஸ் லா. இந்த simulation P five J S அப்படின்னு ஒரு நல்ல கிரியேட்டிவ் கோடிங் லைப்ரரியால செய்யப்பட்டது. இந்த சிமுலேஷனை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு ஒரு லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். நீங்களே உள்ள போய் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்க கோடிங் நல்லா பண்ணுவீங்கன்னா இந்த பி ஃபைவ் ஜேஎஸ் வச்சு நீங்க இன்னுமே டீடைல்டா ஒரு சிமுலேஷன் கூட பண்ணலாம். நீங்க பெட்டரா ஒரு சிமுலேஷன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதை கமெண்ட்ஸ்ல போடுங்க.